குடிச்சாச்சா? என்ன பண்ணுறீங்க? Good evening, good evening. Just ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ். சும்மா இப்போ ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு க்ளோஸ் பண்ணிடுவேன். காஃபி குடிச்சிட்டாச்சா? ஃபர்ஸ்ட் லைக் இன்னும் இல்லை. ஆ சரவணன் ஹாய். ஹாய் தம்பி. ஹாய் குட்டி தம்பி. ஹாய் அக்கா, மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மோகன் தம்பி வண மோகன் அண்ணா வணக்கம். மாலை வணக்கம் தங்கச்சி. லைக் போட்டேன். சரவணன் ஒன் லைக் அக்கா, டன். Thanks தம்பி. லைவுக்கு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். எல்லாரும் காஃபி குடிச்சாச்சா? வணக்கம். வணக்கம் தம்பி. உங்கள் விவசாய சேனல் பார்த்துருக்குறேன், ரொம்ப நல்லா இருக்கு. லைக் போட்டு விட்டாங்க விட்டாங்க ரெண்டாவது. Thanks தம்பி. குட்டி தம்பி நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் உங்கள் லைவுக்கு வந்துட்டு வந்தோம். நான் நினச்ச போடுமான்னு போட்டு பார்க்கும்போது தான் போட்டேன். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? காஃபி குடிச்சாச்சா? ஹாய் சரவணன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரவணன் அண்ணா உங்களை பார்த்து குட்டி தம்பி கேட்காங்க. ஹாய் சரவணன் அண்ணா, நல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கேட்காங்க. மோகன் அண்ணா சாப்பிட்டாச்சா? காஃபி குடிச்சாச்சா? மத்தியானம் என்ன ஸ்பெஷல்? இனிமேல் தான் அக்கா நான் டீ குடிக்கணும். நீங்கள் குடிச்சிட்டிங்களா காஃபி டீ? ஆ காஃபி குடிச்சிட்டு தெம்பா லைவ் போட்டிருக்கிறேன். மத்தியானம் என்ன ஸ்பெஷல் தம்பி? அக்கா நீங்களா எனக்கு ஆரம்பத்தில் இருந்தே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப thanks தம்பி. நீங்களும் அதே மாதிரி எப்படி சேனலை வந்து ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தது நீங்கள் தான். ரொம்ப thanks. நான் உங்கள் லைவுக்கெலாம் நிறைய வந்திருக்கிறேன். நான் நிறைய நான் நல்லா சப் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லாத்துக்கும். ரொம்ப thanks தம்பி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அட்டன் பண்ண லைவ் உங்கள் லைவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் எல்லா லைவும் நான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி அன்று. அதே மாதிரி தான் திருக்குறள், சாரி திருக்குறள். அதே மாதிரி தான் என்றைக்குமே நம்ம வந்து நமக்கு உதவி செஞ்சவங்களையும் நம்மளை தட்டி தூக்குனவங்களையும் நம்ம மறக்கக்கூடாது. அன்னை அது எனக்கு நான் எடுத்துக்கிட்ட ச இது மாதிரி. ரெயின்போ தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? Fourth like done. உங்கள் சேனல் பார்த்துருக்கேன், பாட்டு செலெக்ஷன்லாம் சூப்பராக போடுறீங்க, நல்லா இருக்குது. எடிட்டிங்கும் நல்லா பண்ணியிருக்கீங்க. காஃபி குடிச்சாச்சா எல்லாரும்? அக்கா நீங்கள் லேட்டஸ்டாக லைவ் போடுங்க, வாட்ஸ்அப் எடுங்க ஓகேவா? நீங்கள் டேஸ்ட் லைவ் போட்டாலும் எடுத்தாலும் வாட்ஸ்அப் குறைய அக்கா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அக்கா நீங்கள் டேனிசி லைவ் போடுங்க. எனக்கு அக்கா நான் வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன். சிக்கன் பிரியாணியா? வா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிக்கன் பிரியாணி. அக் வணக்கம் சிஸ்டர், மிக்க நன்றி, நன்றிகள் எங்களின் அன்பான பாராட்டுக்கு. Thank you. வாங்க வணக்கம். ரை ரெயின்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படின்னு குட்டி தம்பி கேட்காங்க. அக்கா நீங்கள் டெய்லி லைவ் போடுங்க அக்கா, வாட்சஸ் எடுங்க ஓகேவா? நீங்கள் டெய்லி லைவ் போட்டால்தான் எடுத்து வாட்சவர்ஸ் குறைய அக்கா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. வாங்க வணக்கம் ரெயின்போ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. சில நாய்கள் நன்றியெல்லாம் மறந்ததுக்கா, அது என் அக்கா பண்ண முடியும், என்னக்கா பண்ண முடியும்? விடுங்க தம்பி, ஏ இதெல்லாம் தட்டி தூக்கி போய்கிட்டே இருக்கணும். சிலர் மறப்பாங்க, சிலர் மறக்க மாட்டாங்க. நமக்கு யார் சப்போர்ட்டாக இருக்காங்க, நான் யார் நமக்கு நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம பேசினா மட்டும் போதும். புரியாதவங்க கிட்ட நம்ம பேசவே கூடாது. கார்த்திக் ப்ரோ அன்புடன் இனிய மாலை வணக்கம், நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு ரெயின்போ ரெயின்போ தம்பி கேட்காங்க குட்டி தம்பியை பார்த்து.
நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு டைம்ல இப்போ வந்து ஒரு அஞ்சாறு ட்ரிப்பு தான் லைவ் போடுறேன். எனக்கு லைவ் போட்டு பழக்கம் இல்லை. ஸோ கொஞ்சம் பயந்து போய் தான் நான் லைவ் போடுறேன். அதனால தான் லைவ் ரொம்ப போடுறது கிடையாது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிறேன். அக்கா நீங்கள் என்ன டெய்லி டெய்லி லைவ் போடுங்க சொன்னேன். நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டிங்கன்னா எடுத்த வாட்சவர்ஸ் குறையும் சொன்னேன்க்கா. ஓகே ஓகே, நான் டெய்லி லைவ் போட பார்க்குறேன். ஏன்னா எனக்கு வந்து லைவ் வந்து ஒரு ஒன் டைம் போட முடியும். இப்போ வந்து இன்றைக்கி மத்தியானம் போட்டேன் கொஞ்சம், அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் போட்டேன், அவ்வளோதான். நான் எனக்கு லைவ் போட்டால் படபடன்னு பேச தெரியாது. கொஞ்சம் நீங்கள் கேட்டால் கேட்ட கேள்விக்கு மட்டும் ரிப்ளை பண்ணுற முடியுமா இருக்குமா? அதனால தான் கொஞ்சம் லைவ் போடாமல் இருந்தேன், அவ்வளோதான். No issue sister, please be cool. Thank you, உங்கள் மெசேஜ்க்கு நன்றி. ஓகே ரெயின்போ ப்ரோ, நான் நலமாக இருக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு குட்டி தம்பி கேட்காங்க. நான் சாப்பிட்டேன் கார்த்திக் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? ப்ரோ ரெண்டு பேரும் இப்போ காஃபி டைம்ல வந்து நிற்கிங்க. சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா மாறி மாறி விசாரிச்சுட்டு இருக்கீங்க. அவங்க ரெயின்போ ப்ரோ, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க ப்ரோ? உங்கள் பேர் என்ன ரெயின்போ ப்ரோ? ரெயின்போ ரெயின்போன்னு கூப்பிடுக்கு உங்கள் பேர் சொல்லுங்களேன். அக்கா வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. பொண்ணு டென்த்து முடிச்சாச்சு, லெவன்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ. சிஸ்டர் நாகர்கோயில் என் பேர் வர்மன். சிஸ்டர் நாகர்கோயில், சிஸ்டர் நாகர்கோயில் என் பெயர் வர்மன். நீங்கள் நாகர்கோயில் இருக்கீங்களா? ப்ரோ நீங்கள் நாகர்கோயிலா?
நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டம். ஓகே ஓகே, நான் திருநெல்வேலி. ஓகே ரெயின்போ, நான் சாப்பிட்டேன். ப்ரோ உங்கள் பேர் என்ன? ஓகே ஓகே கார்த்திக் ப்ரோ, மகிழ்ச்சி. ரஜினி ஃபேனோ? ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் லைவ் ஓடும். ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பொண்ணு வந்துடும், அவளை கவனிக்கணும். அக்கா ரெயின்போ ரொம்ப எனக்கு பிடிச்ச மனிதன். அவர் எனக்கு ஒரு எட்டு ஒம்பது மாசமாக தெரியும் அக்கா. சிஸ்டர் நீங்கள் திருநெல்வேலி சூப்பர். அங்கு இருட்டுக்கடை அல்வா பிரபலம் தானே சிஸ்டர்? ஆமாம், இருட்டுக்கடை அல்வானா சும்மா திருநெல்வேலினாலே அல்வா தான் famous. Okay rainbow. Rainbow rainbow வந்து ஆரம்பத்துலேருந்து ரெயின்போ, குட்டி தம்பி இவங்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப தேங்க்ஸும் கூட. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குட்டி தம்பி லைவில் தான் ரெயின்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் யார் லைவ்ல பார்த்தேன்? ஒரு சிஸ்டர் வராங்க, சிஸ்டர் லைவ்ல ஒரு ரெயின் ரெயின்போ பார்த்துருக்குறேன். அக்கா நீங்கள் தமிழ் கொஞ்சம் புரியுது மாதிரி பேசுங்க. ஏன் தமிழ் புரியலையா? நான் தமிழில் தான் பேசுகிறேன். கார்த்திக் ப்ரோ, என்னை பற்றி உயர்வாக சொன்னதற்கு மிக்க நன்றி கார்த்திக் ப்ரோ. இல்லை தம்பி, தமிழ்ல இருந்து ஏதாவது நம்ம தப்பாக வாசிச்சிடக்கூடாதுக்காண்டி நான் கொஞ்சம் மெதுவாக வாசிக்க அவ்வளோதான் தவிர்த்துட்டு மித்தபடி ஒன்றும் இல்லை.
ரெயின்போ அப்படிலாம் இல்லை சொல்லாத, என் என்னைக்குமே என் மனசில் இருக்கிறீங்க ஓகேவா? சிஸ்டர் உங்கள் பேர்? என் பேர் வந்து விஜி. அக்கா நான் லவ் பண்ணுற பொண்ணு தூத்துக்குடி தூத்துக்குடி நகரம் தெரியுமா அக்கா? ஆமாம், இடையில ஒரு ஆட்டம் சொன்னீங்களா? விஜய் எம் ஹலோ சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மிக்க நன்றி கார்த்திக் ப்ரோ. வந்தவங்க எல்லாம் லைக் போட்டுருங்க. விஜய் தம்பி லைக் போட்டுருங்க. Thanks, like போட்டவங்களுக்கு thanks. Vijay தம்பி நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் Viji. Okay okay sister, thank you thank you தம்பி. ரெயின்போ தம் வர்மன் தம்பி, நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க? எங்கே இருக்கீங்க? தம்பி நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க? நான் பெங்களூர் அடிக்கடி போவது உண்டு sister. Computer channel. Vijay from Thiruvarur. Okay okay okay. Coffee குடிச்சிட்டிங்களா விஜய் தம்பி? நீங்கள் என்ன படிக்கீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா? திருநல்லூர் திருநல்லூர் கரெக்டா?
ஓகே. அங்கே என்ன ஃபேமஸ்? காஃபிலாம் குடிச்சாச்சா? வேலை பார்க்கீங்களா? நான் பேசுகிற சவுண்டு கேட்க யாரும் தயவு செய்து சொல்றேன், உங்கள் கால்கள் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். தப்பாக கமெண்ட் போடாதீங்க please. Temple. Okay okay. Pondicherry street. Pondicherry Pondicherry okay. அவங்க ஊர் திருநல்லூர், கா காரைக்கால் நாகப்பட்டினம் அருகே இருக்காங்க சிஸ்டர். ஓகே. அப்ப பாண்டிச்சேரிங்கிறது பாண்டிச்சேரி பக்கம் தான் கா காரைக்கால்லாம் இருக்குதா? எனக்கு தெரியாது. அந்த சைடு ஏரியா எனக்கு தெரியாது. திருநள்ளார். திருநள்ளார் கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்க கோயில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதானே? தம்பி நீங்க ஒர்க் பண்றீங்களா? அக்கா ரொம்ப கேக்குது கேக்குது. இது இதுக்கு வந்து கமெண்ட் கொடுப்பாங்களா? கொடுங்க மாட்டாங்களா? எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் பார்த்திருக்காங்களா பார்த்திருக்கீங்களா? அக்கா ரொம்ப சவுண்டு கேட்குது கேட்குது. எதுக்கு வந்து கார்பெட் கொடுப்பாங்க கார்பரேட் கொடுப்பாங்களா மாட்டாங்களா எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்கள். எஸ், பாண்டிச்சேரி அருகில் நான் இருக்கிறேன் சிஸ்டர். Okay okay okay. நான் வந்து இந்த வெளியே உட்காந்துருந்தேன், அதனால சவுண்டு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சவுண்டு கிளியராக இருக்கா? வெளியே பஸ் சவுண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்குது, மித்தபடி ஒன்றும் இல்லை. பாண்டிச்சேரி அருகில் பாண்டிச்சேரி அருகில் தான் இருக்கு. அப்படியா? நான் அந்த சைட் போனதில்லை, ஸோ அதனால தான் கேட்டேன். Your native? ம என்னோட நேட்டிவ் வந்து திருநெல்வேலி மாவட்டம். ஓகே. இதுக்கு நான் இப்போ வந்து உங்களுக்கு சவுண்டு கேட்கா என்னன்னு தெரியல. ஸோ வெளியே பஸ்ஸு கார்லாம் போய்கிட்டு இருக்கு. நான் வந்து ரோ ரோட் சைடு இருக்கிறதுனால எங்கள் வீடு வந்து அப்படி இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணன்னு தெரில. ஓகே.
Thank you தம்பி, நீங்கள் லைவுக்கு வந்தது. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா என்னன்னு கேட்டேன். விஜய் தம்பி, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? What about light? லைட்டை போடாமல் உட்காந்துருக்குது. பட் எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சவுண்டு கேட்குன்னு உள்ளே வந்தேன் பார்த்தீங்களா, வெளியே வெளிச்சமாக இருக்குது. சரி லைட் இப்போமே எதுக்கு போடுவானே அப்படின்னு தான் காசு சிக்கனம் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க ரோட்டா. ஆ அக்கா நீங்கள் பேசுகிறது நல்லா சவுண்ட் கேட்குது, ஆனால் வந்த பின்னாடி பேசுகிற சவுண்டு அதிகமாக கேட்குது. அதிகமாக கேட்குதா சவுண்டு? வெளியே உள்ள அது வெளியே உள்ள சவுண்டு கேட்குறதுக்கு வந்து ரோட் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு. இதுக்குன்றே தான் நான் லைவ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வெளியே உள்ள சவுண்டு அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கு. I am business. Okay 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 okay. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? நல்லது. காஃபிலாம் குடிச்சாச்சா? இப்போ கேட்காது தம்பி, நான் உள்ளே வந்துட்டேன். நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் சவுண்டு கேட்குதான்னு சொல்லுங்கள். லைவை கட் பண்ணிடுறேன். எஸ். எதுக்கு தம்பி எஸ் சொன்னீங்க? சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குன்னா சொல்லிடுங்க. நான் லைவ் கட் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து சவுண்டு ரொம்ப கேட்டுகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கும் இந்த டிஸ்டர்ப் வேண்டாம். உங்களை போல் மகாலட்சுமி என்று ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கும் திருநெல்வேலி தான். உங்களை போல்தான் அவங்க குரலும் இருக்கும். ஆ மகாலட்சுமி திருநெல்வேலி பொண்ணு சேனல் அவங்க தானே? அவங்கள எனக்கு தெரியும். அவங்கள தெரியும்னு சொல்ல, அவங்க சேனல் நான் பார்த்துருக்குறேன். What your work? நான் ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு பொண்ணு, அவங்க லெவன்த்து படிச்சுட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோகிராஃபர். இப்போ சவுண்டு கேட்கலாக்கா? ஓகே, இந்த இடம் ஓகேவா இருக்குது. சாரி, ரொம்ப சவுண்டு கேட்டிருந்தா முதலே சொல்லிடுங்க. நான் வந்து படித்தது டென்த்து தான். ஸோ ரொம்ப எனக்கு தமிழோட இங்கிலீஷ் கொஞ்சம் பேசுவேன். ஆனால் தமிழ் டைப் பண்ணால் கொஞ்சம் தப்பாக இருக்கும். ஆனால் தமிழ் நல்லா பேசுவேன். எஸ், நான் மேரிட் ஆகி ஒரு பொண்ணு இருக்கிறா. டென்த்து படித்து லெவன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோகிராஃபர்.
அக்கா மறுபடியும் லைவ் போடுங்க, நான் வந்து சப்போர்ட் பண்றேன், எல்லோரும் வருவாங்க அக்கா. Thanks தம்பி. This is a first this is first time live speech. ஓ, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் ஸ்பீச் பண்ணுறீங்க இப்போ தான். நீங்கள் நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? நானே இப்போ தான் கொஞ்ச நாளாக லைவ், இப்போ நாலு நாளாக தான் லைவ் போட்டுட்ருக்கேன் கண்டினியூஸாக. என் லைவ் போடணுமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்திலே இருந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். ஹாய் செல்வம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்தீங்க லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். Vijay bro, she already said her husband is photographer, then why are you asking her are you married? Yes. Hi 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 sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு ரெயின்போ சிரிக்கிறீங்க? நோ. யா ரெயின்போ, என்னுடைய லைவில் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு ஒன் ஒரு நடந்துச்சு தெரியுமா? வந்தவங்க எல்லாரும் லைக் போட்டுருங்க. விஜய் சிஸ்டர் மிஸ் you எப் மிஸ் you எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாள் லைவ் போட்டிருக்கீங்க? என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணிருங்க பண்ணிருங்க sister. Okay done. Okay, I have work. Okay தம்பி, ஒர்க் இருந்தால் ஒர்க்கை பாருங்க. சிஸ்டர் எங்க அங்கே மழையா? ஆமாம், இங்கே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ம பெரிய மழை இல்லை, சாரல் மாதிரி இருக்கு, அவ்வளோதான். Climate okay. வந்தாங்க எல்லாரும் லைக் போட்டுருங்க. Okay done. Okay தம்பி, நீங்கள் ஒர்க்கை பாருங்க. Take care.
எல்லாரும் காஃபி குடிச்சாச்சா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னது? இங்கே ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஸ்க் வித் காஃபி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகுதுக்கு இன்னும் ஃபைவ் மினிட்ஸுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் ஆகுது. ஸோ ஜஸ்ட் அவ்வளோ க்ளோஸ் பண்ணிடுவேன். ஓகே அக்கா, ஃபைவ் தேர்ட்டி ஆக போகிறது, லைவு முடிங்க. தம்பி கரெக்டாக நீங்கள் டைம் நோட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எப்போ முடிப்பாங்கன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? கார்த்திக் விஜய் ப்ரோ கேட்றீங்க, விஜி சிஸ்டர் கிட்ட உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு என்று. அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க அவங்க கணவர் ஃபோட்டோகிராஃபர் என்று சொல்லியும் அவர் கல்யாணம் ஆயிடுச்சான்னு என்று கேட்டார். Thanks தம்பி. இப்படிலாம் தம்பிமார் சப்போர்ட் பண்ணும்போது அக்கா மாதிரிலாம் தைரியமாக லைவ் போடலாம். அதான் சிரிச்சேன் கார்த்திக் ப்ரோ. ஓகே ஓகே, நீங்களாம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ நேரம் லைவுக்கு வந்ததுக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ ஃபைவ் டைம்ஸாக லைவ் போட்டுட்ருக்கேன்னா நான் கொஞ்சம் பயந்து பயந்து லைவ் போட்டேன். ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் தமிழ் வாசித்தாலும் நிதானமாக பொறுமையாக வாசித்து அவங்க கேட்குற பதிலுக்கு கரெக்டாக பதில் ரிப்ளை கொடுக்கணுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணேன். அவ்வளோதான். மற்றபடி ஏன் நீங்கள் ஸ்பீடாக பேசலை அப்படின்னு கமெண்ட் வரலாம், ஏன் தமிழை ஒழுங்காக உச்சரிக்கலான்னு கமெண்ட் வரலாம். ஏன்னா தமிழில் எதுவும் மிஸ்டேக் பண்ணி சின்ன மிஸ்டேக் கூட பெருசாயிரும். ஸோ அதனால தான் நான் மெதுவாக வாசித்து நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். விஜய் சிஸ்டர் மகிழ்ச்சி, நன்றி. நீங்கள் அநேகமாக ரஜினி ஃபேனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடிக்கடி மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுறது ரொம்ப நல்லா இருக்கு. அப்படிங்களா ரெயின்போ? உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க கூடான்னு சொன்னாங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. எதுக்கு தம்பி? அப்படிங்களா ரெயின்போ? உங்களுக்கு ஸ்கோர் கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்பேனர் கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்பேனர் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ரொம்ப டென்ஷனாக இருக்குது.
கார்த்திக் ப்ரோ, எதுக்குப்பா ஏன்பா ஸ்பேனர் இருந்தா என்ன இல்லாட்டா என்ன? இப்போ யாருக்குமே நம்ம வந்து இது பண்ண முடியாது. அதனால ஸ்பேனர் இல்லாட்டாலும் நம்ம கவலைப்பட வேண்டாம். லைவுக்கு வந்தாங்களா, பேசுனீங்களா, அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதான். ஓகே அக்கா, பாய். Thanks தம்பி, இவ்வளோ நேரம் லைவுக்கு வந்துச்சு. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. Rainbow தம்பி, நீங்களும் ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. லைவுக்கு வந்ததுக்கு. ஏதாவது நான் தமிழில் ஏதாவது பிழை விட்டுருந்தா என்னை மன்னிச்சிருங்க. சாரி. நான் ஏதாவது நான் உச்சரிப்போ ஏதோ ஒரு தப்பு இருந்தால் சாரி. மீண்டும் உங்களிருந்து விடைபெறுது உங்கள் விஜய். பாய். நானும் லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். திருப்புளி இருக்கு. திருப்புளி இருக்குன்னா திருப்புளி இருக்கும். திருப்புளி இருக்கும் அப்படின்னா கார்த்திக் ப்ரோ மீண்டும் சந்திப்போம். ஓகே குட்டி தம்பி, செல்வி சிஸ்டர், விஜய் தம்பி, அதுக்கப்புறம் மோகன் அண்ணா, எல்லாத்துக்கும் லைவ்க்கு வந்த அனைவருக்கும் வெயிட் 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 ஆ எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. மீண்டும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய். பாய்.